அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடத்தை சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொளி பாடம் 27, துலாம் லக்கணத்தின் லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதி, மாரகாதிபதி, 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குரு, இவர்களை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இவர்கள் எப்படி இருந்தால் நமக்கு கெடுதல் செய்யாமலாவது இருந்துக்கிறோம். நல்லது செய்வது என்பது பிறகு. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு கெட்ட கிரகம், ஒரு லக்கணத்திற்கு நமக்கு நல்லது செய்யாத ஒரு கிரகம், லக்கண அசுபர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிரகம் எப்படி இருந்தால் கெடுதல் செய்யாமல் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துடலாம். அதுதான் இந்த பாடம். அடுத்த பாடம் துலாம் லக்கணம் உதாரண ஜாதகத்தோடு நம்ம பலன் சொல்லிக் கொடுக்க போகிறோம். கவனமாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்கு அது மிகவும் ஏதுவாக இருக்கும். ஜாதகம் பார்க்கலாமா சார்? நிறைய பேருடைய கேள்வி. கண்டிப்பாக பார்க்கலாம். அதற்கான கட்டணம் உண்டு. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் சார் ஜாதகம் படிக்கலாமா? ஏற்கனவே ஒரு பேஜ் முடிஞ்சு இப்போ அடுத்த பேஜ் ஆரம்பிச்சிட்டு இருக்குது. இந்த பேஜில் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு மாதம் ஆச்சு கிளாஸ், இனிமேல் ஜாயின் பண்ண முடியாது. இன்னும் 5 மாதம் இருக்குது. ஒரு பேஜுக்கு 6 மாத வகுப்பு. இது முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்த வகுப்பு ஆரம்பிக்கும். நீங்கள் தொடர்பு கொண்டால் இப்போயே நீங்கள் அடுத்த வகுப்புக்கு நீங்கள் முன்னேற்பாடாக பதிவு செய்து கொள்ளலாம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ துலா லக்கணம், லக்கண அசுபர்கள் யார் அப்படின்னு பார்க்கிறோம். இது 3, இது 6. 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குரு. குரு நமக்கு நல்லவர் இல்லை. அடுத்து 8ஆம் ஆதிபத்தியம். 8ஆம் ஆதிபத்தியம் சுக்கிரன். அவர் லக்னாதிபத்தியம் பெற்று வந்ததுனால சுக்கிரன் நல்லவர்னு ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். அதனால சுக்கிரன் நல்லவர், லக்கண சுபர், அவர் யோகாதிபதி அப்படிங்கிறதுனால இங்க நமக்கு கெட்டது செய்யாது. அடுத்து 9ஆம் 12ஆம் பாவகம். இந்த 12ஆம் பாவக அதிபதி 9ஆம் பாவக அதிபதியாகவும் வர்றார். அதனால அவரும் நமக்கு லக்கண சுபர், அதாவது யோகத்தை செய்யக்கூடிய யோகாதிபதி.
அவரும் நமக்கு கெட்டவர் இல்லை. அதனால லக்கண அசுபர் கிடையாது. அதனாலதான் 3 6 மட்டும் எழுதியிருக்கோம், 8 12 நம்ம விட்டுட்டோம். அடுத்தபடியாக இந்த ஜாதகத்துக்கு 10ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சந்திரன் நல்லவரா கெட்டவரா? ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய இயற்கை சுபக்கிரகம் லக்கண அசுபரா மாறிடுவார். கேந்திராதிபத்தியம் பெற்று வரக்கூடிய இயற்கை அசுபக்கிரகம் லக்கண சுபராக மாறிவிடுவார் என்கிற விதிப்படி இங்க 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தால் லக்கண அசுபர். எழுதிக்கோங்க, வளர்பிறை சந்திரன் அப்படின்னு எழுதிக்கோங்க. வளர்பிறை சந்திரன் இயற்கை அசுபர். சரி. அடுத்தபடியாக 2ஆம் ஆதிபத்தியமும் 7ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய செவ்வாய் மாரகாதிபதி ஆவார். இங்க மாரகாதிபதி இன்னும் 2 7 மாரகஸ்தானம், அதுல செவ்வாய் எழுதிக்கோங்க. அடுத்து பாதகாதிபதி சூரியன். ஏன்னா துலா லக்கணம் அப்படிங்கிறது சரலக்கணம், சரத்திற்கு சூரியன் பாதகாதிபதி. புரிஞ்சிருச்சா? இப்ப குரு, செவ்வாய், சூரியன், வளர்பிறை சந்திரன், இவங்கெல்லாம் நமக்கு லக்கண அசுபராக வரக்கூடியவர்கள். இவர்கள் எப்படி எப்படியெல்லாம் இருந்தால் நமக்கு நன்மையை செய்யும் ஒன்னொன்னா பார்த்துருவோம். இந்த குரு, இந்த வளர்பிறை சந்திரன், இந்த ரெண்டு பேருமே 3க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குரு 3ஆம் இடத்திலேயோ 6ஆம் இடத்திலேயோ இருந்து விட்டால் நல்லது. 3ஆம் இடத்திலேயோ 6ஆம் இடத்திலேயோ அவர் ஆட்சி பெற்று இருந்து விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா 6ஆம் அதிபதி வலுத்து 6ஆம் இடத்திலேயே வலுத்து இருந்தால் அந்த ஜாதகர் போட்டி பந்தயங்களில் கலந்து கொண்டு வெற்றி பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மிக ஒரு சிறப்பான விஷயம். அதுவும் இந்த இடத்தில் இந்த 3 6 என்று சொல்றோம் இல்லையா, இந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பூராட நட்சத்திரம் வாங்கிட்டா. ஏன்னா பூராட நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரன் இந்த ஜாதகத்துக்கு லக்னாதிபதி. அப்போ ஒரு கெட்டவனாக இருந்து 1 5 9 என்கிற லக்னாதிபதியினுடைய சாரத்திலேயோ பஞ்சம கோணாதிபதியினுடைய சாரத்திலேயோ நவகோணாதிபதியினுடைய சாரத்திலேயோ இருந்தால் கெடுதல் செய்யாது, அது நன்மையை செய்துவிடும் என்கிற விதிப்படி பூராட நட்சத்திரம் வாங்கி அமர்ந்திருந்தால் இன்னும் சிறப்பான நல்ல பலனையை செய்துவிடும். மூல நட்சத்திரம் வாங்கியிருந்தால் பாதகம் இல்லை, கெடுதல் செய்யாது. உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் வாங்கினால் 20-25% பலன்தான். ஏன்னா உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம், இந்த ஜாதகத்துக்கு இந்த துலாம் லக்கணத்துக்கு சூரியன் பாதகாதிபதி. அப்போ பாதகாதிபதியினுடைய சாரம் மட்டும் வாங்கக்கூடாது. சரி, ஆறாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். இங்கு சுயச்சாரம் பெற்று அங்க இருக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி அங்க இருக்கலாம். அவருடைய சாரத்தில் இருந்து அவர் 6ஆம் இடத்துல இருக்கலாம். அடுத்து உத்தராட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கலாம். ஏன்னா உத்தரட்டாதி என்பது இந்த துலாம் லக்கணத்துக்கு சதுர்த்த கேந்திராதிபத்தியமும் பஞ்சம கோணாதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய ராஜயோக கிரகம், தாராளம் இருக்கலாம். அடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரம் 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய துலா லக்கணத்துக்கு இன்னொரு யோகாதிபதி புதன், அவருடைய நட்சத்திர சாரத்தில் இந்த குரு இருந்தாலும் நன்மையை செய்தே தீரும். பாத்தீங்களா எப்படி கெட்டவனான குரு எங்க இருந்தா அது நல்லதை செய்யும் அப்படிங்கிற மாதிரி மாறுது பாத்தீங்களா? குரு கெட்டவர் தான், ஆனா ஆறிலேயே இருந்து 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குருவானவர் உத்தராட்டாதி நட்சத்திரத்திலேயோ ரேவதி நட்சத்திரத்தையோ வாங்கியிருந்தா அவ்வளவு அற்புதமான யோகத்தை செய்துவிடும். சரியா? சரி சார், இந்த குரு வேற எங்கேயாவது இருந்தா நல்லது செய்யுமா செய்யாதா? லக்கணத்துல கண்டிப்பா இருக்கக்கூடாது. இந்த லக்கணத்துல கண்டிப்பா இருக்கக்கூடாது. அடுத்த 5ஆம் இடத்துல கண்டிப்பா இருக்கக்கூடாது. 9ஆம் இடத்துல கண்டிப்பா இருக்கக்கூடாது. 1, 5, 9 இந்த குரு இருந்தால் 1 என்பது ஜாதகருக்கு உடல் ஆரோக்கிய குறைவும் கடன் சுற்றத்தாருடைய பகை ஏற்படுத்தும். 5ஆம் இடத்தில் இருந்தால் புத்திரருக்கு அது மாதிரியான நிலையை ஏற்படுத்தி விட்டுரும். 9ஆம் பாவகத்தில் இவர் குரு இருந்தால் இவர் பிறந்ததுக்கு அப்புறம் தந்தை கடன்பட ஆரம்பிச்சிருவார். உடல் ஆரோக்கிய குறைவை சந்திக்க நேரிடும். சுற்றத்தாரை பகைத்து கொள்ள நேரிடும். அதனால குரு துலாலக்கணத்துக்கு லக்கணத்திலேயோ 5ஆம் இடத்திலேயோ 9ஆம் இடத்திலேயோ இருக்கக்கூடாது. சரியா? சரி, இருக்குது என்ன பண்றது? இருக்குது என்ன பண்றது? சிரமங்கள் தான். அதற்கு இந்த குரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சரி பண்ணணும். ஏன்னா இந்த இடம் எல்லாமே பாருங்க, இந்த இடம் செவ்வாயுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், இந்த 3 பேருடைய நட்சத்திரம் தான் இப்போ நான் சொன்னதெல்லாம் 1, 5, 9 இருந்து அந்த பாதிப்பை கொடுத்து விடும். சரியா? சரி, வேறு எங்கெங்கெல்லாம் இருந்தாலும் கெடுதல் செய்யும், கெடுதலை மிக வலிமையாக செய்யும் அப்படின்னா நான் கேந்திர ஸ்தானங்களில் இருக்கும் பொழுது, இப்ப 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய மகரத்தில் குரு கெட்டவன் கெட்டில் கெட்டில் கெட்டவன் கெட்டுத்தான் போறார். மகரத்தில் நீச்சம் பெற்றாலும் 4ஆம் இடம் என்பது அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தை குறைக்கும், இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஏழில் குரு, குரு அமர்ந்த பாவகம் பிரச்சனையை கொடுக்கும், களத்திரத்துல பிரச்சனையை கொடுக்கும். 10ஆம் இடத்தில் குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய குரு, இந்த 10ல இருக்கக்கூடிய குரு மட்டும் ஒரு வித்தியாசம் உண்டு. இந்த குரு பூச நட்சத்திரத்தில் இருந்தால் நல்லது. உச்சம் பெற்ற குரு பூச நட்சத்திரத்தில் இருந்து கெட்டவராக இருந்தாலும் பூசம் சனியோட நட்சத்திரம், அவருடைய சாரத்தில் அவருடைய காலில் இந்த குரு இருக்கிறதுனால இவர் செய்யக்கூடிய கெடுபலனை தடுத்து சனி நமக்கு நல்லதை செஞ்சிருவார். அதற்கு ஜாதகத்துல சனி எந்த அளவுக்கு பலமா இருக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து பலன் உண்டு. அவரும் பலமாக இருந்தால் மிக அற்புதமான பலனாகிவிடும். சரியா? இப்படி அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து ஒரு லக்கண அசுபராக வரக்கூடிய துலா லக்கணத்துக்கு குரு நன்மையையும் அல்லது கெடுபலனையும் செய்யக்கூடிய நிலையில் இருக்கும். வளர்பிறை சந்திரன் இதுவும் அதே மாதிரிதான். வளர்பிறை சந்திரனாக லக்கணத்தில் இருக்கக்கூடாது. 10ஆம் இடத்துல இருந்துடலாம். 10ஆம் இடத்திலே இருந்த எந்த ஒரு லக்கண அசுபரும் அந்தந்த வீட்டில் ஆட்சி வீட்டில் இருந்து விடலாம், தவறு ஒன்றும் இல்லை. சரியா? இந்த துலா லக்கணத்துக்கு உச்சம் பெற்ற சந்திரனாக ரிஷபத்தில் அமர்ந்தும் பொழுது வேலை வாய்ப்பு, ஏன்னா சந்திர 10 கூடிய உச்சம் அப்படின்னு நினைப்போம். ஆனா வேலை செய்யும் இடங்களில் தொந்தரவு இருக்கும், இடைஞ்சல் இருக்கும். வளர்பிறை சந்திரனாக வருகிற பட்சம் தேய்பிறை சந்திரனா அவ்வளவு யோகத்தை செஞ்சிடும். துலா லக்னத்துக்கு வளர்பிறையில பிறந்தவங்களுக்கு ரிஷபத்துல சந்திரன் இருந்தா பலன் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது மாதிரி தேய்பிறை சந்திரன் சார்னா பிரச்சனை இல்லை, அப்படியே பலன் மாறிடும். சரியா? இப்படி ஒரு லக்கண அசுபராக இருந்தாலும் இருக்கும் இடத்தை பொறுத்து பலன் மாறும். சரி, மாரகாதிபதியான செவ்வாய், இந்த செவ்வாய் எங்கு அமர்ந்திருந்தாலும் குருவோட பார்வை கிடைக்க பெற்றோ அல்லது சுக்கிரனுடைய சாரத்திலோ சனியோட சாரத்திலோ புதனுடைய சாரத்திலோ இருந்தால் நல்லது. சார் செவ்வாய் சனி பகை தானே, அவருடைய சாரத்தில் இருக்கலாமான்னா துலா லக்கணத்துக்கு கெட்டவரான செவ்வாய் யோகாதிபதியான சனி பஞ்சம கோணாதிபதியுடைய சனியினுடைய சாரத்துல இருப்பது ஒன்றும் நமக்கு கெடுதல் இல்லை. சரியா? அதனால அவருடைய சாரத்துல இருக்கலாம். அடுத்து செவ்வாய் கடகத்தில் நீச்சம் பெற்று அமரலாம், கெட்டவன் கெட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? அடுத்து செவ்வாய் சார் உச்சம் பெற்று இருக்கிறார், அதான் சொல்லியிருக்கிறேன். உச்சம் பெற்ற செவ்வாயாக இருந்து குருவோட பார்வை கிடைக்க பெற்றால் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா போயிடும், ரொம்ப நல்லது. உத்திராட நட்சத்திரம் வாங்கக்கூடாது. சந்திரனுடைய சாரம் திருவோண நட்சத்திரம் வாங்கலாம். திருவோண நட்சத்திரம் கண்டிப்பாக வாங்குவது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவருடைய சுயச்சாரத்தில் உச்சம் பெற்று இருப்பதும் நல்லதுதான். ஒரு ஏழுக்குடையவர், ஒரு ரெண்டாம் பாவக அதிபதியாக ஒரு மாரகாதிபதி என்ன செய்வார் அப்படின்னா, பாதகாதிபதியோடு இணையும் பொழுதுதான் பிரச்சனையை கொடுப்பாரே ஒழிய மற்றபடி எந்த நேரத்திலும் பிரச்சனையை கொடுக்காது. இங்க மாரகஸ்தானம் மட்டும் நம்ம நினைச்சிடக்கூடாது. தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அற்புதமான ஸ்தானம். அதே மாதிரி ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானம், அதுவும் பாதிக்கப்பட்டாலும் அந்த பாவகம் கடத்தன செய்யும். ஆகையினால் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதியினுடைய சாரத்துல மட்டும் இருக்கக்கூடாது. நாலாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று அவருடைய சுயச்சாரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல இருக்கலாம், தாராளம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி திருவோண நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் வாங்கி அமரலாம். சரி, ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறது, இருக்கட்டும், நல்லதுதான். ஆட்சி பெற்ற செவ்வாய் இரண்டாம் இடத்தையும் பலப்படுத்தும், ஏழாம் இடத்தையும் பலப்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் இருந்தால் மட்டும் நன்மையை செய்யாது. பரணி நட்சத்திரத்தில் இருக்கலாம், லக்னாதிபதியினுடைய சாரம், நமக்கு பிரச்சனை இல்லை. அப்போ ஒரு இடத்தில் இருந்தாலே அது கெடுபலனை செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துட முடியாது. சார் ஏழுல இருந்தா கெடுபலனை செய்யுமா அப்படின்னு இல்லை. ஏழில் இருந்தாலும் ஏழாம் இடத்து அந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தின் அடிப்படையில தான் அது நல்லதோ அல்லது கெடுதலோ செய்வதற்கு முற்படும். ஆகையினால ஒரு கிரகம் இந்த இடத்துல இருந்தாலே பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது. அவர் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்கிறது, குருவோட பார்வை கிடைச்சிருக்குதா, அல்லது ஒரு சுப கிரகத்தினுடைய பார்வை கிடைச்சிருக்கிறதா, இதெல்லாம் ஆராய்ந்து நம்ம பதில் சொல்லணும். இப்படி சொல்லும்போது பலன் ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரிங்களா? நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எது எப்படி இருந்தாலும் சரி, குருவோட பார்வை கிடைக்கப்பட்டு 1, 5, 9 என்கிற யோகாதிபதியினுடைய சாரத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் நமக்கு நல்லதைத்தான் செய்யும். அடுத்து சூரியன். பாதகாதிபதியான சூரியன் 1, 5, 9 இருந்தால் பாதகத்தை செய்யாது. 1, 5, 9 இருந்தால் பாதகத்தை செய்யாது. இது ஒரு விதியாகவே சாஸ்திரத்துல, ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு விதியாகவே இருக்கிறது. அப்படி இருந்து குருவோட பார்வையும் கிடைக்கப்பெற்றாலும் நமக்கு இன்னும் சிறப்பாகிவிடும். சார், இந்த லக்கணத்துக்கு குரு நமக்கு லக்கண அசுபர் தானே, அவருடைய பார்வை நமக்கு பலம் உண்டா அப்படின்னா, குரு எப்படிப்பட்டவராக இருந்தாலும் குருவுக்கு மட்டும் விதி விலக்கு.
பார்வை பலம் கண்டிப்பாக நமக்கு நன்மையை செய்யும். குரு பார்க்க சகல குற்றமும் நீங்கும் என்பது விதி. அந்த விதிப்படி குரு பார்த்தால் இந்த பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பாதகத்தை செய்ய மாட்டார். லக்கணத்தில் இருந்து நீச்சம் விட்டிருக்கக்கூடிய சூரியனாக இருந்தாலும் சரி, 5ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கும்பத்தில் பகை பெற்று இருந்தாலும் சரி, 9ஆம் இடத்தில் மிதுனத்தில் புதனுடைய வீட்டில் சமம் என்கிற நிலையில் இருந்தாலும் சரி, பாதகத்தை செய்யாது. குருவோட பார்வையும் கிடைச்சிட்டா இன்னும் நல்லது. இந்த சூரியன் எங்க இருந்தா நமக்கு நல்லது இல்லை சார்? கண்டிப்பாக 8ஆம் இடம் 3ஆம் இடத்துல இருக்கவே கூடாது. முதல்ல 3 8. ஏன்னா இது வந்து ஆயுள் பாவகம். 8ஆம் பாவகத்துல பாதகாதிபதி இருந்தால் ஆயுளுக்கு பாதகத்தை செய்யும். அதனால 8ஆம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபத்தில் சூரியன் துலாலக்கணக்காரர்களுக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி 8க்கு 8ஆக வரக்கூடிய லக்கணத்துக்கு 3ஆம் இடமான தனுசுவிலும் இந்த சூரியன் இருக்கக்கூடாது. இது ஆயுள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும். அது பரிகார விஷயங்கள்லாம் தேடிக்கொள்ள வேண்டும். சரியா? இப்படி ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நுட்பமாக பார்க்க வேண்டும். சரி, இதே பாதகாதிபதியான சூரியன் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கலாம், லக்னாதிபதி சாரத்தில் இருக்கலாம். பகைக்கரகம் தான், அவர் கெட்டவர். ஆனால் இந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் நல்லவர் இல்லையா? அப்போ அவருடைய சாரத்தில் இருக்கலாம். சூரியன் சனி காம்பினேஷன் ஆகாதுன்னு சொல்லுவோம். சனி சாரத்தில் இருக்கலாம். சனி 5ஆம் அதிபதி, பஞ்சம கோணாதிபதி. அது மாதிரி 9ஆம் அதிபதியான புதன் அவருடைய சாரத்தில் இருக்கலாம், எங்கே இருந்தாலும். நான் துலா லக்கணத்துக்கு திக்பலம் சூரியன் வந்து 10ல் இருந்தா சொல்லுவோம். துலா லக்கணம் வந்து 10ஆம் இடம் கடகம். அந்த கடகத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சார் ஒரு பாதகாதிபதி சொல்றீங்க, அவர் 10ல் இருக்கிறாரு, என்ன சார் செய்வார்? எப்படி மாரகாதிபதி அந்த மாரகத்தை செய்யக்கூடிய நேரம் வரும் பொழுது மாரகத்தை செய்வார்னு சொல்றோமோ, அதே மாதிரி பாதகாதிபதி பாதகம் செய்கிற நேரத்துல தான் பாதகத்தை செய்யும். மற்ற நேரத்துலலாம் அதனுடைய காரகத்துவத்தை, அது அமர்ந்த பாவகத்தை சிறப்படைய வைக்கத்தான் செய்யும். அப்ப 10ஆம் பாவகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூரியன் திக்பலம் பெற்று, நல்லா கவனிங்க, திக்பலம் பெற்று அங்கு பூச நட்சத்திரத்திலேயோ அல்லது ஆயில்ய நட்சத்திரத்திலேயோ இருந்து விட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆயில்யம் புதனுடைய நட்சத்திரம், பூசம் சனியோட நட்சத்திரம். அந்த இடத்தில் திக்பலம் பெற்று லக்கண சுபக்கிரகத்தினுடைய சாரத்தில் அமரும் பொழுது அரசு வேலை, அரசியல்வாதியாக, அரசியல் செல்வாக்குள்ள மனிதராக, அரசு விஷயங்களில் லாபத்தை பெறக்கூடியவராக அந்த ஜாதகர் சிறப்பாக செயல்படுவார். சரியா? இப்படி மிக மிக ஒரு சிறப்பான ஒரு பலனாக ஒரு ஜாதகத்தை எடுத்து வச்ச உடனே அது என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதே பாதகாதிபதி அவருடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் சார். அமரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே பூர நட்சத்திரம் வாங்கியிருந்தால் நல்லது. லக்னாதிபதி சாரம் வாங்கி 11ல இருந்து பூர நட்சத்திரம் வாங்கினா நல்லது. அவருடைய சுயசாரத்தில் இருந்தால் மிக வலுவாகும். பாதகாதிபதி வலுத்தால் காரகம் கெடும். பாதகாதிபதி வலுத்தால் காரகம் கெடும். பாதகாதிபதி வலுவிழந்தால் அதனுடைய பாவகம் கெடும். அது அமர்ந்த பாவகம் கெடும் என்பது விதி. அப்போ சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறார் துலா லக்கணத்துக்கு அப்படின்னா பூர நட்சத்திரத்தில் இருந்தால் மட்டும்தான், சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருந்தா பிரச்சனை இல்லை. அங்க மகம் நட்சத்திரத்திலேயோ அல்லது உத்தர 1ஆம் பாதம் அவருடைய சாரத்திலேயோ இருந்தால் தந்தைக்கு பாதிப்பை கொடுக்கவே செய்யும். ஆட்சி பெற்ற சூரியன், தந்தைக்கு காரகத்துவம் பெறக்கூடிய சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறாருன்னு நினைப்போம். பாதகாதி வலுவாக இருந்தால், அதாவது ஆட்சி உச்சம் பெற்றால் காரகம் கெடும். சூரியனுடைய காரகத்துவம் அப்பா தான். அதே மாதிரி மேசத்தில் இதே மாதிரி தான் மேசத்திலையும் பரணி நட்சத்திரத்தில் இருந்தால் மட்டும்தான் பிரச்சனை இல்லை. கார்த்திகை 1லயோ அல்லது அசுபதி 1 2 3 4லயோ இருந்தால் அப்பாவுக்கு பாதிப்பை கொடுக்கும். உச்சம் பெற்ற சூரியனாக இருந்தாலும் கூட. சரியா? பரணி 1 2 3 4 இருக்கா. ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு நான் சொல்கிற விஷயங்களை நான் வேகமாக சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நிப்பாட்டி நிப்பாட்டி பாருங்கள். சரியா? பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி பாருங்கள். இதுனா ரொம்ப ஈஸியாக புரியும். நன்றி. ஜாதகம் பார்க்கணுன்னாலும் சரி, ஜாதகம் படிக்கணுன்னாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது இன்னும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஆல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.